யோவான் 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு,
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
இதோ, நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
ஆண்டவர் 38 வருஷமா ஒரு மனுஷன் வியாதிப்பட்டு அதற்கு பிற்பாடு அவனை தேடி சென்று சுகத்தை கொடுக்கிறார். அவன் சுகமடைந்து போன பிற்பாடு அவன் தேவ ஆலயத்திற்கு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ ஆலயத்தில இயேசு கிறிஸ்து அவனை பார்க்கிற பொழுது அவனுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனை என்னவென்றால், இனி பாவம் செய்யாதே, இனி நீ பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார். 38 வருஷம் வியாதிப்பட்டிருந்தான். பெதஸ்தா என்கிற அந்த குளத்துல போய் சுகத்திற்காக அவன் படுத்து கிடக்கிறான். ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 38 வருஷம். அந்த மனுஷனுடைய நிலைமையை நீங்க கொஞ்சம் பாருங்க. இயேசு போய் பேசுகிற பொழுது அந்த மனிதன் சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, ஆண்டவரே, என்னை அந்த குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அவனுக்கு உதவி செய்வதற்கு அப்படின்னு யாருமே முன் வரல. மனைவி இருந்திருப்பார்கள், பிள்ளைகள் இருந்திருப்பார்கள், அண்ணன் தம்பி இருந்திருப்பார்கள், உறவினர்கள் இருந்திருப்பார்கள். ஆனா அவனுக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரல. வியாதி நிமித்தம் 38 வருஷம் படுத்திருக்கிறான். இயேசு அவனை தேடி போறார். இயேசு தேடி போய் பேசுகிற பொழுது அவன் இருதயத்தில் இருக்கிற அந்த பாரத்தை இயேசப்பா கிட்ட சொல்றான். ஆண்டவரே, இந்த குளம் கலக்கப்படுகிற பொழுது எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரல. என் பக்கத்துல வியாதிக்காரங்க இருந்தாங்க, இந்த பக்கத்துல வியாதிக்காரங்க இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு ஆட்கள் வந்தாங்க. ஆனா எனக்கோ உதவி செய்வதற்கு யாருமே இல்லை ஆண்டவரே. பாருங்க, ஏசப்பா சொல்றார், நான் இருக்கிற மகனே, உன்னை படைத்த ஆண்டவர் நான் இருக்கிற மகனே, நீ ஏன் கவலைப்படுறா? உன்னை உருவாக்கின தேவன் நான் இருக்கிறேன். உன் மனைவி உன்னை மறந்திருக்கலாம், உன் பிள்ளைகள் உன்னை மறந்திருக்கலாம், உன்னை மறக்காத ஆண்டவர் நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஏசப்பா அவங்கிட்ட பேசி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். நட என்று சொன்ன உடனே இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து ஒரு சுகமளிக்கிற வல்லமை கடந்து போய் அந்த மனிதனை சொஸ்தமாக்கினது.
அவன் சுகமாயிட்டு அடுத்தது என்ன பண்றான்னா, சர்ச்சுக்கு போறான், ஆலயத்திற்கு போறான். ஆலயத்துல போய் இருக்கிற பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றார், இனி நீ பாவம் செய்யாதே, இனி நீ பாவம் செய்யாதே. அப்படி நீ பாவம் செய்வாயானால் உனக்கு கேடு வரும். அதைத்தான் இயேசு சொல்றார், அதிக கேடு ஒன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. அவன் 38 வருடமா படுத்த படுக்கையா இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் அவன் செய்த பாவம். அவன் செய்த பாவத்தின் நிமித்தம் தான் 38 வருஷமா படுக்கையில கிடக்கிறான். அவனை இயேசு தேடி சென்று அவனுக்கு ஒரு பாவ மன்னிப்பு கொடுத்து அற்புதமான சுகத்தை கொடுத்து அவனை எழுப்பி நடக்க பண்ணுகிறார். அவன்கிட்ட போய் பேசுறார், இனி நீ பாவம் செய்தாயானால் மறுபடியும் கேடு வந்துவிடும், மறுபடியும் உன் வாழ்க்கையில வியாதி வந்துவிடும், மறுபடியும் நீ படுத்த படுக்கையாய் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். ஆகையினாலே இனி நீ பாவம் செய்யாதே என்று இயேசு அவனுக்கு சொல்லி அனுப்புகிறார். அதே வார்த்தையை தான் இன்றைக்கு ராத்திரி வேளையில இயேசு சொல்லுகிறார், இனி பாவம் செய்யாதே மகனே, மகளே, இனி பாவம் செய்யாதே. இன்னைக்கு நிறைய பேர் பாவத்தை நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். பாவம் நம்மளை அழ வைத்து விடும். பாவம் நம்ம கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் பிடுங்கிரும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால நம்ம பாவத்தோடு கூட விளையாடக்கூடாது, பாவத்தை மறுபடியும் மறுபடியும் செய்யக்கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், ஒரு முறை உன் பாவத்தை மன்னிச்சுட்டேன், ஒரு முறை உன் பாவத்தை மன்னிச்சு உனக்கு சுகத்தை தந்துட்டேன், இனி நீ பாவம் செய்யாதே என்று ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். இன்னைக்கு பாவம் செய்வோம் என்றால் அந்த பாவம் சில நேரங்களில சாபமாய் மாறிவிடும். நாம செய்கிற பாவங்கள் நம்முடைய சந்ததி, நம்முடைய சந்ததி சந்ததி என்று மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் போய் நின்றுவிடும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், இனி பாவம் செய்யாதே மகனே, நீ இனி பாவம் செய்யாதே. நீ பாவம் செய்வாயானால் உனக்கு கேடு வரும்னு ஆண்டவர் அன்றைக்கு எச்சரித்தார். அதே வார்த்தையை தான் இன்றைக்கு நமக்கும் சொல்லுகிறார். இந்த பூமியில நம்ம சமாதானமா, இந்த பூமியில நம்ம ஆசீர்வாதமா வாழணும் அப்படின்னா, இந்த பூமியில ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கைய அவர் எதிர்பார்க்கிறார்.
பரிசுத்தமான வாழ்க்கைய ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதே வார்த்தைய இன்னொரு பெண்மணிக்கும் இயேசு சொல்லுகிறார். பாருங்க, விபச்சாரத்துல கண்டெடுக்கப்பட்ட ஒரு பெண்மணியை கொண்டு வந்து எல்லாரும் இயேசுவுக்கு முன்பாக நிறுத்துகிறார்கள். எல்லாரும் இயேசுவுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி, இவளை நாங்கள் கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று எல்லாரும் சொல்லுகிறார்கள். அப்போ ஏசப்பா அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். எல்லாரும் ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அவளை எறிந்து கொலை செய்து விட வேண்டும் என்று எல்லாரும் சுற்றி நிற்கிறார்கள். அப்போ ஏசப்பா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். குனிந்து தரையில எழுதி ஒரு வார்த்தை சொன்னார். உங்களில பாவம் இல்லை என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் முந்தி நீங்கள் கல்லெறியுங்கள். பாவம் செய்த அந்த பெண்மணி நடுவுல நிற்கிறாள். சுற்றி இருக்கிற எல்லாருமே கல்லை வச்சுட்டு ரெடியா இருக்கிறாங்க. அந்த பாவத்திற்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே கல்லெறிய நிற்கிறார்கள். ஆனா இயேசு சொன்ன அந்த வார்த்தை கிரியை செய்ய ஆரம்பித்தது. ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்து அப்படியே கல்லை போட்டுட்டு ஒவ்வொருத்தரா என்ன பண்றாங்கன்னா புறப்பட்டு போயிடுறாங்க. கடைசியில இயேசு மாத்திரம் நிற்கிறார். அப்ப சொல்றார், நான் உன்னை நியாயம் தீர்க்கவில்லை, இனி நீ பாவம் செய்யாதே என்று இயேசு சொல்லி அந்த மகளை அனுப்புகிறார். ஏன்னா இயேசப்பா மட்டும்தான் இந்த பூமியில பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே தேவ சமூகத்துல வந்திருக்கிற நாம் இன்றைக்கு நம்முடைய பாவங்களை, நாம் செய்த தவறுகளை மறைக்காதபடிக்கு தேவ சமூகத்துல அறிக்கை செய்வோம் என்றால் இன்றைக்கு ஆண்டவரிடத்திலிருந்து நமக்கு இரக்கம் வரும். ஆண்டவரிடத்திலிருந்து நமக்கு இரக்கம் கிடைக்கும். நம்ம பாவத்தெல்லாம் ஆண்டவர் மன்னிப்பார். மன்னிக்கிறதோடு மாத்திரமல்ல, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் விலக்கி போட்டு விடுவார். பாவத்தோடு கூட நம்ம தொடர்ந்து வாழ்வோம் என்றால், நாம் செய்கிற காரியத்தை தொடர்ந்து நியாயப்படுத்திக் கொண்டே இருப்போம் என்றால் கேடு வந்துரும்னு ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கிறார். இந்த ராத்திரி வேளையில ஒரு எச்சரிப்பின் வார்த்தை நமக்கு நேராக கடந்து வருகிறது. இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே மகளே, நான் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுப்புகிறார்.
அதே போல ஒரு பாவியான ஸ்திரீ ஆண்டவருடைய பாதத்துல வந்து விழுகிறாள். ஆண்டவருடைய பாதத்துல வந்து தன்னுடைய கண்ணீரினாலே நனைக்கிறாள். எல்லாரும் சொல்றாங்க, இவ ஒரு பாவியான ஒரு மனுஷியாச்சே, ஒரு பாவியான பெண்மணியாச்சே, இவரிடத்துல இயேசு கிறிஸ்து பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று எல்லாரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறாங்க. கடைசியில இயேசு சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, மகளே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. மகளே, உன் பாவத்தை நான் மன்னிச்சுட்டேன், சமாதானத்தோட போ என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி அனுப்புகிறார். அந்த மகளுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாததுனால, ஏன்னா ஊரார் எல்லாரும் அவளை கேவலமாக, ஊரார் எல்லாரும் அசிங்கமா பேசுனதுனால நிம்மதி அவளால வாழவே முடியல. அவ வெளியே போனாலே அவளை எல்லாருமே சொல்லுவாங்க, இவள் ஒரு பாவியான பெண்மணி, இவள் ஒரு பாவியான பெண்மணி என்று தூஷணமான வார்த்தைகளை பேசுவார்கள். அதெல்லாம் கேட்டு கடைசியில இதற்கு ஒரே ஒரு தீர்வு இயேசுனுடைய பாதம் என்று அவருடைய பாதத்துல வந்து விழுந்தாங்க. விழுந்த உடனே இயேசு பாவத்தை மன்னிச்சு சமாதானத்தை கொடுத்து அனுப்பினார். இன்றைக்கு ராத்திரியில இயேசுவின் பாதத்துல விழுவீர்கள் என்றால், இயேசுவின் பாதத்துல உங்களுடைய தவறுகளை, குறைகளை, குற்றங்களை நீங்கள் அறிக்கை செய்வீர்கள் என்றால் அந்த பாவம் இப்பொழுதே மன்னிக்கப்பட்டு விடும். இல்லை என்றால் அது மூன்றாவது நான்காவது தலைமுறை வரைக்கும் நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளை என்று நான்காவது தலைமுறை வரைக்கும் போய் நிற்கும். அதனால பாவத்தை மட்டும் மறைக்காதீங்க. தாவீது பாவம் செய்த பொழுது தேவ சமூகத்துல வெளியரங்கமாய் அறிக்கை செய்து 51வது சங்கீதத்தை எழுதினான். ஆண்டவரே, நான் தவறு செய்து விட்டேன், ஆண்டவரே என்னை மன்னியும், ஆண்டவரே பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதிரும் என்று தேவ சமூகத்துல பாவத்தை அறிக்கையிட்டான். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார் தாவீதை பார்த்து, இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன். தாவீது ஒரு கொலைகாரன், தாவீது ஒரு விபச்சாரக்காரன். ஆனா இயேசு சொல்றார், இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று. காரணம், அவன் பாவத்தை மறைக்கல. பாவத்தை மறைக்காம தேவ சமூகத்துல அறிக்கையிட்டான். ஆண்டவரே, நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக நான் இதை தப்பு பண்ணிட்டேன், அறிக்கையிடுகிற ஆண்டவரே, திரும்பவும் எனக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும், பரிசுத்த ஆவியினிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதிரும் என்று அவன் தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணினதன் நிமித்தம் ஆண்டவர் அவனுடைய பாவத்தை மன்னித்தார். மன்னித்து அந்த தாவீதுக்கு வாழ்வு கொடுத்தார். நம் ஆண்டவர் வாழ வைக்கிற தெய்வம். நம்முடைய ஆண்டவர் வாழ வைக்கிற தெய்வம்.
விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்பவும் கட்டுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இஸ்ரவேலே, உனக்கு நீ கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் உனக்கு என்னிடத்திலே சகாயம் உண்டு என்று சகாயம் கொடுக்கிற, ஆசீர்வாதத்தை கொடுக்கிற, அள்ளி அரவணைக்கிற நல்ல ஆண்டவர் நம்முடைய இயேசு. அதனால இயேசுவிடத்துல திரும்பி வருகிற பொழுது, செய்த தவறை உணர்ந்து ஆண்டவர் பக்கமாய் திரும்புகிற பொழுது ஆண்டவர் நம் பக்கமாய் திரும்புவார். இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே என்று மறுபடியும் மறுபடியும் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். 38 வருடமா பாவம் ஒரு மனுஷனை படுக்க வைத்தது. 38 வருஷமா அனாதையாக்கினது. யாருமே உதவுவதற்கு முன்வரல. காரணம் பாவம். இன்னொரு திமிர்வாத வியாதிக்காரனை ஏசப்பா கிட்ட கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவனுடைய வியாதி வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா பாவம் தான். ஆண்டவர் அவனை உடனே சொல்றாரு, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்றார். பாருங்க, பாவம் மன்னிக்கப்பட்ட உடனே அந்த வியாதி சுகமானது. வியாதியிலிருந்து ஒரு பெரிய ஒரு விடுதலை அந்த மனிதனுக்கு உண்டானது. இந்த ராத்திரி வேளையில நீங்க செய்த காரியத்தை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததை தேவ சமூகத்தில் அறிக்கையிடுங்க. ஆண்டவரிடத்துல மறைக்காதுங்க. யாராயிருந்தாலும் சரி, மறைத்தோம் அப்படின்னா வாழ்வடையவே முடியாது. தேவ சமூகத்துல அறிக்கை செய்வோம் என்றால், அறிக்கை செய்து விட்டு விடுவதற்கு ஒப்பு கொடுப்போம் என்றால் நிச்சயமாகவே தேவ இரக்கம் நமக்கு உண்டாகும். அந்த தேவ இரக்கத்திற்காக நம்ம தேவ சமூகத்துல ஜெபம் பண்ண போறோம். தேவ சமூகத்துல ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவர் சொல்றார், இனி பாவம் செய்யாதே. ஆண்டவர் இனி பாவம் செய்யாதேன்னு சொல்றார். நம்ம எல்லாரும் அப்படியே நம்ம எழுந்து நிற்கலாமா? தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தா, என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தா, என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா, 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 நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான். என்ன மறந்தா நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான். என்ன மறந்தா எங்கே தேவகுமாரா, தேவகுமாரா, மறந்து வாழ்ந்தவன் அது உமக்கே தெரியும். உன்னை மறந்து உன்னை மறந்து வாழ்ந்தவன் அது உமக்கே தெரியும். உன்னை மறந்து
தேவகுமாரா, தேவகுமாரா,
நீங்க நினைச்சா என்ன மறந்தா ஆசீர்வாதம்தான். என்ன மறந்தா எங்கே தேவகுமாரா, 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 என்ன நினைச்சிடுங்க. அப்பா, என்ன நினைங்கப்பா, என்ன நினைங்க ஆண்டவரே. தேவ சமூகத்துல இவர்கிட்ட பேசுங்க, ஏசப்பா கிட்ட பேசுங்க, ஏசப்பா கிட்ட பேசுங்க. அவருடைய பிரசன்னம் நம்ம மத்தியில இருக்கிறது, அவருடைய ஆளுகை நம்ம மத்தியில இருக்கிறது. ஆண்டவரே, என்னை பார்த்து நீங்க சொன்னீங்க, இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே. சரி ஆண்டவரே, அந்த 38 வருஷமா படுக்கையில கிடந்த அந்த மனிதன் அப்படியே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடந்து போனான். அதே போல இன்றைக்கு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, அப்பா, எங்களை அர்ப்பணிக்கிறோம். இனி நாங்க பாவம் செய்ய மாட்டோம் ஆண்டவரே. இனி நாங்க பரிசுத்தமா வாழ்வோம்ப்பா, உண்மையா வாழ்வோம் ஆண்டவரே, உத்தமமா வாழ்வோம்ப்பா. இதுவரைக்கும் செய்த பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே.
பேசுங்க, ஆண்டவரிடத்துல பேசுங்க, ஆண்டவருடைய பாதத்துல விழுங்க, ஆண்டவருடைய பாதத்துல விழுங்க. விபச்சார ஸ்திரீ தேவ சமூகத்துல தண்டனைக்காக நிறுத்தப்படுகிறார். ஆனா இயேசு சொல்றார், நான் இனி உன்னை நான் நியாயம் தீர்க்க போவதில்லை, சமாதானத்தோட போ மகளேன்னு சொல்லி அனுப்புறார். பாவியான ஸ்திரீ இயேசுவோட பாதத்துல வந்து விழுகிறார். உனக்கு சமாதானம் உண்டு சொல்லி அனுப்புறார். இன்னைக்கு இந்த ராத்திரியில இயேசுவோட பாதத்துல விழுங்க, அவரிடத்துல பேசுங்க. ஆண்டவரே, அப்பா, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா. எனக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினீங்களே, எனக்காக ரத்தம் சிந்தினீங்களே, எனக்காக ரத்தம் சிந்தினீங்களே, எனக்காக நீங்க ரத்தம் சிந்தினீங்களப்பா. அந்த ரத்தம் என் மேல விழட்டுப்பா, அந்த ரத்தம் என் மேல விழட்டும், என்னை சுத்திகரிக்கட்டும். ரபா கதுரா கபா பா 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 ரிபாலா துரா பா கரபா பா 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 பா. ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்க ஆண்டவரே, நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியோ. ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப எனக்கு தாங்கப்பா. நான் செய்த பாவத்தின் நிமித்தம் ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழந்தவங்கிறப்பா, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாங்க ஆண்டவரே. ரிபா சக்கரபா ரிபாலா துரபா ரிகரபா பாபா ரிபாலா துரபா ரிகரபா ரபா சகபா. நன்றியப்பா, நன்றியப்பா. ஒவ்வொருவர் மீதும், ஒவ்வொருவர் மீதும், ஒவ்வொருவர் மீதும் உங்க ஆளுகை இறங்கட்டுப்பா, உங்க ஆளுகை இறங்கட்டுப்பா, உங்க ஆளுகை இறங்கட்டும். ரிபாலா துரபா ரிபா கடா துடா கபா சக்கரபா பாபா. ஒவ்வொருவர் மீதும் கல்வாரி சிலுவையில நீங்க சிந்தினீங்களே, அந்த ரத்தம் விழட்டுப்பா. கொல்கொதா மேட்டில, கொல்கொதா மேட்டில சிந்தினீங்க, அந்த ரத்தம் விழட்டுப்பா. அந்த சொட்டு சொட்டு அந்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இப்பொழுது விழுவதாக, இப்பொழுது பரிசுத்தம் உண்டாவதாக, ஒவ்வொருவரையும் சுத்திகரிப்பீராக, ஒவ்வொருடைய பாவத்தையும் மன்னியோ. ரிபாலா தூரபா, மன்னிங்கப்பா, மன்னிங்க ஆண்டவரே, மன்னியோ. ஒவ்வொருவரையும் மன்னிங்க, ஒவ்வொருவரையும் மன்னித்து இப்பொழுது விடுதலை கட்டளையிடுவதாக. பாவத்திலிருந்து விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். ஒரு பரிசுத்த இறங்கி வரட்டும், பரிசுத்த சிந்தை இறங்கி வரட்டும். உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், அது உலகே. எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், இதை உலகே அறியும். உறவாத என்னை நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் பொழுது விடியாதோ. உதவாத என்னில் நீர் உறவானி. நீங்க இல்லாம என் பொழுது விடியாதோ. நீங்க இல்லாத என் பொழுது விடியாதே. தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன ஆண்டவரே, எங்க பிள்ளைகளை நினைங்கப்பா, எங்க பிள்ளைகளை நினைங்க ஆண்டவரே. கண்ணீரோடு வந்திருக்கிறாங்க, பலவீனத்தோடு வந்திருக்கிறாங்க. நினைங்க அப்பா. நீங்க நினைச்சா என்ன நினைங்க ஆண்டவரே. தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா காட்சி மறந்தா, என்ன மறந்தா, நீங்க நினைச்சா காட்சி மறந்தா, என்ன மறந்தா, தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. பரலோக தகப்பனே, இந்த ராத்திரி வேளையில உங்களுடைய பிள்ளைகளை நீங்க நினைச்சீங்கப்பா, நன்றி. நினைச்சீங்க, நன்றி. நினைத்தீங்க, நினைச்சு ஆசீர்வதித்தீங்க. பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுத்துட்டீங்கப்பா, ஒரு விடுதலை கொடுத்துட்டீங்க, ஒரு விடுதலை கொடுத்துட்டீங்க. இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே என்ற அந்த வார்த்தையை சொல்லி எங்களை நீங்க பரிசுத்தப்படுத்திட்டீங்கப்பா, எங்களை சுத்தப்படுத்திட்டீங்கப்பா. ஆண்டவரே, எங்களை உண்மையுள்ளவர்களை மாற்றிட்டீங்க. இதுவரைக்கும் நாங்க செய்த எல்லா பாவத்தையும் அப்பா நீங்க மன்னிச்சு மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் போட்டுட்டீங்க, நன்றி. சமுத்திரத்தின் ஆழத்துல போட்டுட்டீங்க, நன்றி. முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டீங்க, நன்றி அப்பா, நன்றி. தகப்பனே, இந்த நாள்ல வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆவி ஆத்மா சரீரத்துல விடுதலை நீங்க கட்டளையிட்டதற்காக நன்றி, நன்றி. உங்க சுகமளிக்கிற வல்லமை இறங்கினதற்காக நன்றி. பாவத்தை உணர்ந்த பொழுது ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி இறங்கி வந்தது. அதே போல இன்றைக்கு பாவத்தை உணர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், நிம்மதி இயேசுவின் நாமத்தினாலே கடந்து வருவதாக.
சகரா பாபா. நீ சொஸ்தமானாய், நீ சொஸ்தமானாய், நீ சொஸ்தமானாய், உனக்கு சமாதானம் உண்டாகும். ரிக்கலா சந்துரிக்கா பாபா. நன்றி. ஒவ்வொருவரையும் நீங்க தொட்டதற்காக, ஆசீர்வதித்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். முதல் நாள் கூட்டத்தை நீங்க ஆசீர்வதித்து கொடுத்தீங்களே, நன்றி தகப்பனே, நன்றி. நாளைய தினத்திலையும் அநேக மக்களை கொண்டு வாங்க. இந்த இடம் நிரம்பி வழிகிற அளவிற்கு ஆண்டவரே நீங்க உங்க சித்தமானவர்களை அழைத்து கொண்டு வந்து விடுதலையாக்கி அனுப்புங்கப்பா. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.